அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வெளியிட்டிருக்கிற டாபிக் வந்து நம்பர்ஸ், அதாவது எண்களை பற்றியது. இது வந்து எண்களுடைய இலக்கங்களுடைய இட மதிப்புகள் இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு தெரியாததுனால சில மாணவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொஷினை அவாய்ட் பண்ணிடுறாங்க. குரூப் எக்ஸாமில் இந்த மாதிரி கொஷின் கேட்டாலுமே அவங்க வந்து தவறுதலாக எழுதக்கூடிய நிலையும் இருக்குது. ஸோ இதை பற்றிய நாலேஜ் வந்து குழந்தைங்களுக்கு வேணும். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடின பகுதியாக இருக்கக்கூடாது, ரொம்ப எளிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிறேன். முதல்ல இந்த எண்கள் அப்படின்னு நம்ம வரும்பொழுதே இது எந்த முறையில் நமக்கு வந்து பாடப்பகுதியாக நமக்கு வச்சுருக்கிறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எண்கள் அப்படின்னால ரெண்டு முறைகள் தான் அதனுடைய இலக்கங்களுடைய மதிப்புகளை நம்ம சொல்கிறோம். ஒன்று இந்திய முறை, இன்னொன்று பன்னாட்டு முறை. இப்போ இந்தியன் முறை அப்படின்றது நமக்கு தெரியும். ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், லட்சங்கள், 10 லட்சம் அப்படின்னு சொல்லி நமக்கு லேக் அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். இப்போ இந்திய முறையிலையும் பன்னாட்டு முறையிலையும் எண்களுடைய இட மதிப்பு அப்படின்றது வந்து 10,000 வரைக்கும் ஒரே மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 100,000 மில்லியன் அப்படின்றது அந்த 1 லேக் வந்து இந்திய முறையில் ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து இன்டர்நேஷ்னல் சிஸ்டமில் 100,000 அது மாறுது. ஸோ 100,000லேருந்து தான் நமக்கு வந்து மாற்றங்கள் வருது இந்திய முறைக்கும் அதே போல் பன்னாட்டு முறைக்கும். இன்னொன்று என்ன நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து நம்ம வாய்ப்பாடு படிக்கும் பொழுது அந்த வாய்ப்பாட்டில் உள்ள அத்தனை ஆன்சரையும் நம்மளுக்கு மெமரியாக தெரியுதோ அதே போல் இந்த நம்பர்ஸ் டேபிளில் நம்ம கட்டாயம் மெமரி பண்ணியிருக்கணும். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு மதிப்புகளை நம்ம குறிப்பிடும் பொழுதும் அதில் எத்தனை ஜீரோ இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அந்த எத்தனை ஜீரோ இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சாலே இந்த இடமதிப்பு இலக்கங்களினுடைய மதிப்புகள் சம்மந்தமாக எவ்வளோ பெரிய கேள்விகள் வந்தாலும் நம்மளால் ஆன்சர் ஈஸியாக எழுத முடியுங்க. ஸோ அதனால தான் இதை நான் கொடுத்துருக்குறேன். ஸோ ஜீரோஸை வந்து நான் அங்கேயும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு 1 லேக் அப்படின்னா 5 0, 10 லேக் அதாவது மில்லியன் 1 மில்லியன் அப்படின்றது 6 0, 10 மில்லியன் அப்படின்றது 7 0 அப்படின்னு சொல்லி இந்த லாஸ்ட்டில் நான் பெண்ணில் உங்களுக்கு குறிப்பிட்டு காமிச்சிருக்கேன் ஒவ்வொன்றையுமே. இப்போ குவாட்ரில்லியன் அப்படின்னு சொன்னால் 15 0 வரும், 15 0 வரும். ஸோ இதை நீங்கள் மெமரி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாகவே நம்ம வந்து அடுத்த டாபிக் ஈஸியாக நம்மளால் போக முடியும். இப்போ வாங்க இதை பற்றிய சில கணித குறிப்புகளை நான் வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஃபஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா, 1 லட்சத்தில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளன?
How many thousands are there in 1 lakh? இந்த மாதிரி ஒரு சம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதை எப்படி போடுறது அப்படின்னு சொன்னால் கேள்வியை நல்லா கவனிங்க. எதை கொடுத்துருக்காங்க, எதை கேட்டிருக்காங்க, இதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. கொடுத்துருக்கிறது லட்சம், கேள்வி கேட்டிருக்கிறது ஆயிரங்கள். ஸோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ எதை கொடுத்துருக்குறாங்களோ அதை தான் மேலே நம்ம எழுதணும். அப்போ அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 லேக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1 லேக்கில் எத்தனை ஜீரோ வருதுன்னு பார்க்குறோம். 5 ஜீரோ வருது, 5 ஜீரோ வருது. ஸோ அதை நம்ம மேலே எழுதியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நம்ம மேலே எழுதியிருக்கோம். அதுக்கு கீழே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்குறோம். 1000. ஸோ 1000, அந்த 1000க்குரிய ஜீரோ வந்து 3, அந்த பிளேஸ் ஆஃப் வேல்யூவை எழுதியிருக்கிறோம். ஸோ இந்த 1000 உள்ள 3 ஜீரோவுக்கு மேலே உள்ள 3 ஜீரோ அடித்து கொடுத்தோம்னா மீதி இருக்கிறது 100. ஸோ அதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம்னா 100 அந்த 100 எடுத்து எழுதி அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருந்தாங்க, ஆயிரங்கள், எத்தனை ஆயிரங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், 100,000, அதாவது 100 ஆயிரங்கள் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். அதே போல் செகண்ட் கொஷின் பாருங்கள். 1 மில்லியனில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளன? என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 1 மில்லியன் கொடுத்துருக்கிறது, 1 மில்லியன் சாரி, கேள்வி கேட்டிருக்கிறது எத்தனை ஆயிரங்கள். ஸோ கொடுத்துருக்கிற மில்லியனுக்குரிய ஜீரோ எத்தனைன்னு பார்க்குறோம். அந்த மில்லியனுக்குரிய ஜீரோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 0 வருது. ஸோ 6 0வை மேலே போட்டிருக்கிறோம். கொடுத்துருக்க கேள்வி கேட்டிருக்கிறது 1000ல் கேட்டிருக்காங்க. ஸோ 1000 நம்ம கீழே எழுதுகிறோம். ஸோ 3 0வுக்கு 3 0 அடிச்சிட்டோம்னா மீதி வந்து 3 0 இருக்குது, அதை 1000ன்னு சொல்கிறோம். ஸோ அதை தான் இங்கே எழுதுகிறோம். அந்த ஆயிரத்தை எடுத்து எழுதி கேள்வி வந்து ஆயிரங்கள் எத்தனை ஆயிரங்கள்னு கேட்டிருக்காங்க, அந்த ஆயிரங்களை எழுதுகிறோம். ஸோ 1000 தௌசண்ட்ஸு. அடுத்த தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்தில் எத்தனை நூறுகள் உள்ளன? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 10 லட்சம். ஸோ 10 லேக் கொடுத்துருக்காங்க. How many hundreds are there in 1 lakh? அப்போ அவங்க வந்து 10 லேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த 10 லேக்ஸுக்குரிய வேல்யூவை நம்ம வந்து எழுதணும். ஸோ 10 லேக்ஸுக்கு எத்தனை நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். 10 லேக்ஸுக்கு வந்து 6 0 இருக்குது. ஸோ 6 0வை நம்ம வந்து மேலே எழுதிடுறோம். இங்கேயே உங்களுக்கு தெரியும் 6 0 நம்ம எழுதிடுறோம். கீழே வந்து ஹண்ட்ரட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ 100 எழுதுகிறோம். ஸோ கீழே உள்ள 2 ஜீரோக்கு மேலே உள்ள 2 ஜீரோ அடிச்சிடுறோம். மீதி இருக்கிறது 4 0. 4 0 வந்தால் அதை வந்து நம்ம 10,000 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் இங்கே 10,000 கேள்வியில் கேட்டிருக்கிறது நூறுகள். ஸோ 10,000 நூறுகள், அதாவது 10,000 ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு நம்ம ஆன்சர் குறிப்பிடுறோம். அடுத்து ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். 1 மில்லியனில் எத்தனை லட்சங்கள் உள்ளன? அப்போ வந்து how many lakhs are there in a million? So அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா மில்லியன் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? லட்சங்களில் கேட்டிருக்காங்க. ஸோ மில்லியனுக்கு எத்தனை ஜீரோ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ 6 0 இருக்குது, மேலே எழுதிக்கிறோம்.
கேள்வி கேட்டிருக்கிறது லட்சங்கள். ஸோ லேக்ஸில் கேட்டிருக்காங்க. லேக்குக்கு வந்து 50. ஸோ 50வை நம்ம கீழே போட்டிருக்கோம். ஸோ 50க்கு மேலே உள்ள 50 அடிச்சிட்டோம்னா மீதி உள்ளது 10. 10 வந்து அது வந்து 10ன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் 10 அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா லட்சங்களில் கேட்டிருந்தாங்க. ஸோ 10 லட்சங்கள், அதாவது 10 லேக்ஸ். அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு பில்லியனுக்கு சமமானது எது? அப்போ கொடுத்துருக்கிறது 1 பில்லியன். ஸோ 1 பில்லியனில் எத்தனை ஜீரோ இருக்குதுன்னு பார்க்குறோம். 9 0 இருக்குது. ஸோ 9 0 மேலே போட்டிருக்கிறேன். அவங்க வந்து க்ரோர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து 1 க்ரோருக்கு எத்தனை ஜீரோ இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ அதை நம்ம கீழே போட்டு அடித்து கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து 7 போடுறோம் நம்ம 10 க்ரோருக்கு. ஸோ நம்ம அதை அடித்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் மீதி வந்து 2 0 வருது. 2 0ங்கிறது 100 குறிக்கிறது. ஸோ 100 க்ரோர்ஸ். இங்கே வந்து 100 கோடி அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். இதை வச்சு ஒரு சம் ஒன்று கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இந்திய தொடர்வண்டி போக்குவரத்தில் ஏறத்தாழ 10 லட்சம் ஊழியர்கள் உள்ளனர். இதை பன்னாட்டு எண்முறையில் எழுதுக. அது அப்படி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, the number of employees in the Indian railways is about 10 lakhs. Write this in the international system of numeration. So அவங்க வந்து 10 லேக் அப்படிங்கும்போது நம்ம 10 லேக்கை நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம அடித்து கொடுக்கும். ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா 6060 வரும். ஏன்னா 10 லேக்குன்றதும் 60 வரும், 1 மில்லியன்றதும் 60 வரும். ஸோ நம்ம ரெண்டையும் அடித்து கொடுத்தோம்னா ஆன்சர் வந்து 1ல் தான் வரும். ஸோ நம்ம வந்து 1 அப்படின்னு நம்ம போடுறோம். இதாங்க, இது வந்து ரொம்ப ஈஸியான சம்மாக உங்களுக்கு இருக்கும் நான் சொல்லி கொடுத்தது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தால் நம்ம நிறைய வந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு தேவையான அத்தனை செய்திகளையும் என்னால் வழங்க முடியும். ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு ரொம்ப அவசியம். இதுவரை ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you.